நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்நாளிலே ஒரு மூன்று எலும்புகளை குறித்து நாம் தியானிக்கப் போகிறோம். முதலாவது எலும்பு யோசேப்பின் எலும்பு. யோசேப்புடைய எலும்பு வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட கானானை வாஞ்சித்தபடினாலே தாம் மரணம் அடைவதற்கு முன்பதாக தன் சகோதரர் அழைத்து அவர் சொல்லுகிறார், நிச்சயமாக கர்த்தர் ஒரு நாளில் உங்களை சந்தித்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட கானானுக்கு ஆண்டவர் கொண்டு போகும்போது அடக்கம் செய்யப்பட்ட என் சரீரத்தை, என் எலும்பை இந்த எகிப்தில் விட்டு விடாமல், கோசன் தேசத்தில் விட்டு விடாமல் நீங்கள் எடுத்துக்கொண்டு வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட கானான் தேசத்தில் கொண்டு போய் புதைங்க என்று சொல்லி தன் சகோதரிடத்தில் அவர் வாக்கு பண்ணுகிறதை நாம் வாசிக்கிறோம். தேவ பிள்ளைகளே, யோசேப்புடைய எலும்பு 400 வருஷம் எகிப்தில் பாதுகாக்கப்பட்டது. 40 வருஷம் வனாந்தரத்தில் கொண்டு போகப்பட்டு ஆக மொத்தம் 440 வருஷத்துக்கு பிற்பாடு கானான் தேசத்தில் போய் யோசேப்புடைய எலும்பு புதைக்கப்பட்டதை பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, யோசேப்புடைய எலும்பு வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட கானானுக்கு போன காரணம் என்னவென்று சொன்னால், ஆதியாகமம் 39ஆம் அதிகாரத்தில் அவர் பரிசுத்தமாக இருந்தபடினால வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட கானான் என்ன பண்ண அவருடைய எலும்பு சுதந்தரித்ததை பார்க்குறோம். அதே போல் யாரெல்லாம் தன்னை பரிசுத்தமாய் காத்து கொள்ளுகிறார்களோ, பரிசுத்தம் இல்லாமல் ஒருவரும் தேவனை தரிசிக்க முடியாது என்று வேதத்தில் வாசிக்கிறோம். யாரெல்லாம் பரிசுத்தமாக இருக்கிறார்களோ, இதோ நித்திய ஜீவனை அளிப்பேன் என்று வாக்குத்தத்தம், ஒரே ஒரு வாக்குத்தத்தம் தான் கர்த்தர் நமக்கு பண்ணியிருக்கிறார். வேதத்தில் இருக்கிற மற்ற வாக்குத்தத்தங்களெல்லாம் நம்ம விசுவாசித்து எடுத்துக்கொள்ளுகிறோம். ஆபிரகாமு, ஈசாக்கு, யாக்கோபுக்கு பண்ண வாக்குத்தத்தங்களை விசுவாசித்து எடுத்துக்கொள்கிறோம். ஆனால் எல்லாருக்கும் ஒரே வாக்குத்தத்தம் தான், நித்திய ஜீவனை அளிப்பேன் என்று சொல்கிறார். இந்த நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்வதற்கு நாம் பரிசுத்தமாக யோசேப்பை போல இருக்கும்போது வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட அந்த பரலோகத்தை பெற என் தேவனாகிய கர்த்தர் உதவி செய்வார். இரண்டாவது எலும்பு எலிசாவுடைய எலும்பு. எலிசாவுடைய எலும்பு மரித்தவனை உயிரடையும்படியாய் செய்தது. தேவ பிள்ளைகளே, ஒருவனை அடக்கம் செய்யும்படியாய், ஒரு இஸ்ரவேலன் மரித்து போனால் அவனை அடக்கம் செய்யும்படியாய் அவனை கொண்டு போகும்போது சீரியா தேசத்து தண்டு படை வருகிறத பார்த்த உடனே இவனை அடக்கம் பண்ண பண்ண போய் நம்முடைய ஜீவனுக்கு ஏதாவது ஆபத்து வருமோ என்று சொல்லி பயந்து அருகாமை இருக்கிற எலிசா தீர்க்கதரிசி, அதாவது கல்லறையை தூக்கி இவனுடைய சல்லடத்தை தூக்கி போட்ட உடனே எலிசா தீர்க்கதரிசியுடைய எலும்பு பட்டு அவன் உயிரடைந்தான். தேவ பிள்ளைகளே, யாருக்கு கர்த்தர் பரலோகத்தை தரார்னா, அதாவது மலடாய் இருக்கிறவர்களுக்கு கர்த்தர் பரலோகத்தை தர மாட்டார். மலடு என்று சொல்லுகிறது ஆவிக்குரிய மலடுகளாய் கர்த்தருடைய பிள்ளைகள் இருக்கக்கூடாது. ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ணுகிறவர்களாய், பாவத்தில் சாபத்தில் இருக்கிற மக்களை உயிர்ப்பிக்கிறவர்களுக்கு தான் கர்த்தர் எதை தருகிறார் என்று சொன்னால் பரலோகத்தை தருகிற தேவனாக இருக்கிறார். தேவ பிள்ளைகளே, அந்த எலிசா தீர்க்கதரிசியுடைய எலும்பு அது அதாவது மரித்த சடலத்தையே உயிரடையும்படியாக செய்ததுங்க. அவர் மரித்தும் கூட அவருடைய எலும்பு மரித்து போன சரீரத்தை உயிரடையும்படியாக செய்தது போல நாமும் பாவத்தில் சாபத்தில் இருக்கிற மக்களை ரட்சிக்கிறவர்களாய் உயிரடைவர்களாய் செய்யும் போது நமக்கு கர்த்தர் பரலோகத்தை அளிக்கிற தேவனாக இருக்கிறார். மூன்றாவது எலும்பு இயேசு கிறிஸ்துடைய எலும்பு. இயேசு கிறிஸ்துடைய எலும்பு முறிக்கப்படவில்லை என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். இது சங்கீதங்களின் புத்தகத்தில் தீர்க்க தரிசனமாய் சொல்லப்பட்டிருக்கிறது. நீதிமான்களுடைய எலும்பு முறிக்கப்படுவதில்லை. அப்போது ஊழியக்காரர்களுக்கு நீதிமான்களுக்கு எலும்பு முறிக்கப்படலையா, ஆக்சிடென்ட் ஆகலையா, எலும்பு உடையலையா? உடையுது, இல்லை என்று சொல்லலை. ஆனால் இந்த தீர்க்க தரிசனம் யாருக்கு மாத்திரம் சொல்லப்பட்டதுன்னா கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துக்கு மாத்திரம்தான் இந்த தீர்க்க தரிசனம் சொல்லப்பட்டது. ஆக அவருடைய எலும்பு முறிக்கப்படலை. கள்ளருடைய, அதாவது மனம் திரும்பின கள்ளனாக இருக்கிற வலது பக்கத்தில் இருக்கிற டிஸ்மாசுடைய காலுடைய எலும்பு முறிக்கப்பட்டது. இடது பக்கத்தில் இருக்கிற கள்ளன், அதை மிக்கவேலுடைய காலம் என்ன பண்ணால் கால் எலும்பு முறிக்கப்பட்டது. இயேசு கிறிஸ்துடைய, அதாவது மரித்தாரா இல்லையா என்று பரிசோதிக்கும்படியாக போகும்போதே அவர் மரித்திருந்ததை பார்த்தாங்க. இது எதை வலியுறுத்துகிறது என்று சொன்ன தேவ பிள்ளைகளே, பிதா தான் அனுப்பின நோக்கத்தை அவர் காலம் தாமதிக்காம துரிதமாய் நிறைவேற்றினார். ஆகவே தான் அவருடைய கால் எலும்பு முறிக்கப்படலை. அவர் மரிக்காமல் இருந்திருப்பாரனா அவர் கால் எலும்பு முறிக்கப்பட்டிருக்கும். தீர்க்க தரிசனத்தை நிறைவேற்றினார். ஆண்டவர் அனுப்பப்பட்ட நோக்கத்தையும் துரிதமாய் இயேசு கிறிஸ்துனவனா நிறைவேற்றினார். இந்த வார்த்தை கேட்கிற எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்ம எல்லார் மேலும் கர்த்தர் ஒரு திட்டத்தை, ஒரு அழைப்பை, ஒரு சித்தத்தை ஆண்டவர் வைத்திருக்கிறார். அதை கர்த்தருடைய பிள்ளைங்க அதை என்ன பண்ண, நம்ம காலம் நிறைவேறுவதற்குள்ள துரிதமாய் நிறைவேற்றுவர்களாக இருந்தால் தான் நமக்கு பரலோகத்தை என் தேவனாகி கர்த்தர் கையளிப்பார். இந்த வார்த்தை கேட்ட பிள்ளைங்க சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க, பரிசுத்தமாக இருங்க, ஆத்தும ஆதாயம் செய்யுங்க. உங்களுக்கென்று கர்த்தர் ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார், அதை நிறைவேற்றுங்க. கர்த்தர் உங்களோடு இருந்து பெரிய காரியங்களை செய்வார். ஆமென்.